கதிரவன் குணதிசை சிகரமந்தணைந்தான். கன இருள் அகன்றது காலையும் பொழுதாய். மது விரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தேண்டி. எதிர் திசை நிறைந்தனர் இவரோடும் புகுந்தே. இருங்களி தீட்டமும் பிடியொடு முரசும்.
கூறும் கவிதை கோவிந்தம் கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்துழல் நாதம் சரணகீதம் கோவிந்தம் வெங்கடநாதன் வெங்குழல்.
மார்கம் திருமுடியாய் மார்கம் எதிர்வடிவாய் நிருக ஓம் கருவியால் நிறைக ஓம் இருதிர்கருவியால் சூழ்ந்து காக்க. ஓம் சிவாமிர்தம் பொழிகோம் சிவாமிர்தம் பொழிகோம் சிவாமிர்தம் பொழிகோம். தனியொளி தலைவா போற்றி ஓம் இருளி பிரானே போற்றி ஓம் இருளி அருள் போற்றி ஓம் கூறா போற்றி ஓம் மண்ணொளி முதலே போற்றி ஓம் பட்டறிவுமையே போற்றி ஓம் இருதிருகண்ணே போற்றி ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம. ஓம் ஆதிநாதனுக்கு திருவடி நீர் விளக்கி வணங்குகின்றேன், திருவாய் நீர் விளக்கி வணங்குகின்றேன், மணிமுடி நீர் விளக்கி வணங்குகின்றேன். ஓம் கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி ஓம் கடலறிந்தார் செல்லுங்கதியே போற்றி ஓம் மற்றவர்க்கு ஆரமுதமானாய் போற்றி ஓம் மல்லல்லறுத்தமையாண்டாய் போற்றி மற்றவர்க்கு ஒப்பில்லா மைந்தா போற்றி ஓம் திருமூலக்காரனே பரசிவனே போற்றி ஓம் ஆதிநாதனுக்கு திருவமுது வந்தளிக்கின்றேன், பஞ்சப்பிராணியர்கள் வந்தளிக்கின்றேன். ஓம் ஓம் நாராயண இருதிரிதமே போற்றி ஓம் நாராயண இருதிரு முகமே போற்றி ஓம் நாராயண இருதிரு முடியே போற்றி ஓம் நாராயண இருதிரு கண்ணே போற்றி ஓம் நாராயண இருதிரு கருவியே போற்றி ஓம் நாராயண இருதிரு வடிவே போற்றி ஓம் நாராயண தரியருள் தலைவா போற்றி ஓம் நாராயண விருளி பிரானே போற்றி ஓம் நாராயண விருளி அவள் போற்றி ஓம் நாராயண உமேர் ஊரா போற்றி ஓம் நாராயண வெட்டறிவுமையே போற்றி ஓம் திருமாலுக்கு திருவமுது வந்தளிக்கு திருவடி நீர் விளக்கி வணங்குகின்றேன், திருவாய் நீர் விளக்கி வணங்குகின்றேன், திருமுடி நீர் விளக்கி வணங்குகின்றேன். ஓம் அச்சுதாய நம அச்சுதனே போற்றி ஓம் அனந்தனே போற்றி.
ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலுமையீட்டனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை.
கங்கை முடிமேலணிந்தன் உள்ளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
மறைமூர்த்தி கண்ணா குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. வேண்டியதை தந்திட வேங்கடேசன் என்றிருக்க, வேண்டியதை தந்திட வேங்கடேசன் என்றிருக்க, வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வேங்கடேசன் என்றிருக்க, வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானிய மட்டுமே காண்பா, உன்னை மறையோதும் ஞானிய மட்டுமே காண்பா. என்றாலும் குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா, என்றாலும் குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா. களிநாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி, களிநாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி, நிலையாக கோவிலே நிற்கின்றாய் கேசவா, நிலையாக கோவிலே நிற்கின்றாய் கேசவா.
ஓம் ஆறுதனும் திருப்பேருடைய ஒட்ட நட்சத்திரம் ஓம் திருவருளும் குருவருளும் நிறைந்தே கைகூடவே ஓம்.
களிநாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி, நிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா.
கெனப் பிடித்தேன் இங்கு எழுந்து அருளுவதோ நீயே.
யாதும் மறக்காத மலையப்பா, யாதும் மறக்காத மலையப்பா உன் மார்பில்.
ஓம் சண்டி என்னும் சாம்பவி போற்றி. ஓம் பூணியற்கு அருள் செய் சிவகாமியே போற்றி. ஓம் அங்கனனை கருப்படை ஆரணியே போற்றி. ஓம் போகம் பார்த்த பூங்கொடி.
வாசன்.
ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலுமையீட்டனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் ஒற்றுணை.
அலை பாயுதே கண்ணா என் மனமலை பாயுதே, அலை பாயுதே கண்ணா என் மனமலை பாயுதே. ஆனந்த மோகன வேணுகானமதில் அலை பாயுதே கண்ணா என் மனமிக அலை பாயுதே. உன்னானந்த மோகன வேணுகானமதில் அலை பாயுதே கண்ணா. ஆ நிலை பெயராத சிலை போலவே நின்ற, நிலை பெயராத சிலை போலவே நின்ற, நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதர என் மன அலை பாயுதே கண்ணா என் மனமிக அலை பாயுதே. உன்னானந்த மோகன வேணுகானமதில் அலை பாயுதே கண்ணா. ஆ.
தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே, தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே. திக்கை நோக்கி என் இரு புருவம் நெறியுதே, தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் எரியுதே. திக்கை நோக்கி என் புருவம் நெறியுதே. கனிந்த உன் வேணுகானம் கண்ணா, கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகுதே. கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகுதே. கண்கள் சொருகி ஒரு விதமாய் வருகுதே, கண்கள் சொருகி ஒரு விதமாய் வருகுதே. கதித்த மனத்து ஒருத்தி பதத்தை எனக்கு அழைத்து மகிழ்த்தவா, கனிந்த மனத்து ஒருத்தி பதத்தை எனக்கு அழைத்து மகிழ்த்தவா. ஒரு தனித்த மனத்தில் அழைத்து எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகிழ்த்தவா. கனை கடல் அலையினில் கதிரவன் ஒளியன் இணையிரு கழல் என கழித்தவா. கதறி மனமுருகினான் அழைக்கவோ இதரவாதருடனே கழிக்கவோ. இது தகுமோ, இது முறையோ, இது தருமம் தானோ? இது தகுமோ, இது முறையோ, இது தருமம் தானோ? குழலோதிடும் பொழுதாடிடும் குழைகள் போலவே மனது வேதனை மிக அலை பாயுதே. கண்ணாயின் மனமிகு அலை பாயுதே. உன்னானந்த மோகன வேணுகானமதில் அலை பாயுதே. கண்ணா ஆ.
ஓம் ஓம் ஓம். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான். கனையிருள் அகன்றது காலைதம் பொழுதாய். மது விரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்து எதிர் திசை நிறைந்தனர் இவரோடும் புகுந்த இருங்களித்து இட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தளீர் அலைகடல் போன்றுளது எங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கொருங்கொடி முல்லையின் கொழுமலர் அணவி கூத்துகுண திசை மாருதம் இதுவோ. எழுந்தன மலர் அனை பள்ளி கொள்ளன்னோம் இன்பணி நனைந்து தம் இருஞ்சிறகு உதறி விழுங்கிய முதலையின் பிளம்புசை பேழ்வாய் வெள்வயிறு உற அதன் விடத்துனுள் அணுங்கிய அழுங்கிய ஆனையின் அருந்துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. சுடரொளி பரந்தன சூழ் திசையெல்லாம் துண்ணிய தாரகை மின்னொளி சுரங்கி படரொளி பசுந்தனன் பணிமதி இவனோ. பாயிருள் அகன்றது வையம் பொழி கழுத்தினில் மடலிடை கீறி வெண்பாலினைக்கார வைகரை கூத்தன் மாருதம் இதுவோ. அடலொளி திகழ் தருகிரிதீனம் மடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
ரோஹரா ரோஹரா